அவர் பாஜகவுக்கு ஆளா அப்படின்றத விட அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பாஜகவுக்கு ஒரு பலன் தருது.
ஆ.
அகிலேஷ் யாதவ் இருக்கும்போது என்னால் உள்ளே வர முடியல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னை துரத்தி விட்டாங்க. ஆனால் இன்றைக்கி யோகி உள்ளே இது ஆண்டுட்டு இருக்கார், நான் உள்ளே வந்து போகிறேன் உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்றாரு. அதே ஹைதராபாத்தில் உட்காந்துட்டு இப்படி தான் நேருக்கு நேரம் உட்காந்துட்டு நீ என்ன பிடிங்கிட்டேன்னு கேட்டு தான் வந்தேன் நான்.
ம்.
நீ என்ன பிடிங்கிட்ட?
ம்.
ஏதோ ஒரு பாஷன் பெரிய பேச்சு பண்ணி பேச்சு ஒரு மேடை பேச்சு பேசிட்டு இருந்தேன்னா ஒட்டுமொத்தம் உன் பக்கம் இதுன்னு நினச்சிக்கிட்டியா?
ம்.
போய் போய் ஒரு இன்டெலிஜென்ஸுக்கு பயப்படுற நீ, அப்போ உன்னால் என்ன தலைமையை இந்த தமிழ் இந்தியாவில் கொண்டு போக முடியும்? அமலாக்கத்துறை எங்கெங்கே ரைடு விடுறோம், asaduddin owaisi வீட்டில் ரைடு விட மாட்டானா?
ம்.
ஒரு 10,000 கோடிக்கு மேலே சொத்து உள்ள ஒரு நபருக்கு சாதாரணமாக தானே இருக்கான். பேசி முடிஞ்சு கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தலைவராக இருக்க வேண்டாம், பட் நீங்கள் வந்து கமாண்ட் பண்ணுங்கள், இந்த தலைவரை வேறு ஒரு ஆளை நியமிங்க அப்படின்னு.
ம். ம்.
என்னங்க இது புரியல, நீங்கள் கமாண்ட் பண்ணுன்னு சொல்கிறீங்க, தலைவரை வேறு ஆளுன்னு. இல்லை, இன்டெலிஜென்ஸ் வந்து உங்களை விரும்பலை. நான் சொன்னேன், போடா பாகிஸ்தானுக்கு போர் தொடுங்கன்ற நான் தான் உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு ஏன் புச்சாண்டி காட்டிகிட்டே இருக்கீங்க, போர் தொடுங்க, ஒரு முடிவு வரட்டும்
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் tada rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
asaduddin owaisi இந்திய அளவில் ஒரு இஸ்லாமியர் தலைவர்களை ஒரு பெரிய ஆளுமையாக இந்தியா முழுமைக்கு அறியப்படுறவர். இப்போது அந்த காஷ்மீருடைய அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து மோடி நல்ல அல்ல இந்தியா முழுமைக்கு பலருமே அந்த தீவிரவாதம், பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்த பாகிஸ்தானுடைய செயல்பாடுக்கு எதிராக எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைந்து நிற்கிறாங்க. அந்த வகையில் ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய அசாதுதீன் ஓவைசியும் ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய, அதாவது இந்திய அரசு இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்போம், அந்த அந்த நதிநீர் நிப்பாட்டப்பட்டது இதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. பலருமே ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சிலருமே அசாதுதீன் ஓவைசிங்கிற ஒரு பாஜகவுடைய ஒரு ஆள், இந்த விஷயத்தில் பற்றி கேள்வி எழுப்பம் நேரடியாக மோடிக்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை எழுப்புறதா பார்க்க முடியுது. முதல்ல asaduddin owaisi அப்படிங்கிறவர் ஒரு பாஜகவுடைய ஆளாக சொல்லப்படுகின்ற செய்திகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவருடைய செயல்பாடுகள் பாஜகவுக்கு ஏதோ ஒரு ஊக்கம் கொடுக்குது அப்படி தான் நான் என்னுடைய பார்வையில் நான் ஆரம்பத்துலேருந்து அதுதான் குற்றச்சாட்டு வச்சுட்டு வரேன். அவர் பாஜகவுக்கு ஆளா அப்படின்றத விட அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பாஜகவுக்கு ஒரு பலன் தருது. இப்போ உதாரணத்துக்கு பீகாரில் வந்து அவர் தேர்தலில் நிற்கிறாரு, நின்றுட்டு என்ன பண்ணுறாரு, காங்கிரஸையும் கடுமையாக தாக்குறாரு, பாஜகவும் தாக்குறாரு. முஸ்லீம்கள் ஓட்டு அந்த காங்கிரஸுக்கு போகாமல் தடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே பாஜக வெற்றி பெறுது. மகாராஷ்டிராவில் அப்படி தான் வந்து காங்கிரஸையும் தாக்குறாரு, பாஜகவும் தாக்கி பேசுகிறாரு. அந்த ஓட்டுகள் இவர் தனியாக வாங்குறாரு. அது அங்கே வந்து பாஜக வந்து அமோக வெற்றி பெறுது. புரியுதுங்களா? அப்போ இந்த செயல்பாடுகள் வந்து பிஜேபிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தானே. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
பிஜேபிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் ஆகுது, மைனஸ் ஆகலை.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? ஆனால் asaduddin owaisi என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், காங்கிரஸை நான் ஏன் கடுமையாக தாக்குறேன்னா, காங்கிரஸ் இது பண்ணிச்சு அது பண்ணிச்சுன்னா, நீ அது பண்ணிச்சு இது பண்ணிச்சு எல்லாமே கரெக்டு. அது இப்போ காங்கிரஸ் வந்து நாங்கள் தாக்கலாம், அவர் தாக்குறது எப்படின்னு சொன்னால், அவர் கடந்த காங்கிரஸ் ஆட்சி, அந்த மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் இருக்கிறதுலையும் காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் owaisi இருந்தாப்புல.
சொல்லியிருக்கிறேன். ம்.
பாபர் மசூதி இடிக்கும்போது அவங்க அப்பா வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அந்த பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய கூச்சலோ குழப்பமோ எதுவுமே பண்ணல, அமைதியாக சைலண்ட்டாக தான் இருந்தார். ஃபார்மாலிட்டி எதிர்ப்புகளோடு அப்படியே அமைதி காத்தார். பாபர் மசூதி இடிக்கும்போது காங்கிரஸ் ஆட்சியில் தான் பாபர் மசூதி இடிச்சது.
ம்.
அதன் பிறகு 10 ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இவங்க வந்து எந்த விதமான எதிர்ப்பு, காங்கிரஸ் வந்து தடா சட்டத்தை கொண்டு வரும்போதோ, தடா சட்டத்தின் மூலயமா ஒரு 12,000 வழக்கு இந்தியா முழுக்க பதிவு செய்யப்படும் போதோ, தடா சட்டத்தில் ஒரு 60,000 பேர் இந்தியா முழுக்க கைது செய்யப்படும் போதும், பாபர் மசூதி இடிக்கப்படும் போதும், என்ஐ என்ற கொடுஞ்சட்டத்தை கொண்டு வரும்போதும், யூபா என்கின்ற அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் ஆக்ட் கொண்டு வரும்போதும், இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதை ஏன் குஜராத் கலவரத்தில் வந்து மன்மோகன் சிங் ஆட்சிக்கு வந்த பிறகு குஜராத் கலவரத்தை விஷயத்தை மறு விசாரணை சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துட்டாங்க. சிபிஐ விசாரணையில் துரிதப்படுத்தி இருந்தாங்கன்னா இன்றைக்கி அமித்ஷாவும் மோடியுமே ஜெயிலில் இருந்திருப்பாங்கல்ல. அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை இந்த asaduddin owaisi என்ன மேற்கொண்டார், பாராளுமன்றத்தில் என்ன பேசினார், எதுவுமே இல்லை. இன்றைக்கி பாஜக 2014க்கு பிறகு தொடர்ந்து பாஜக ஆண்டுட்டு இருக்கும்போது நான் எனக்கு பாஜக எப்படி எதிரியோ அதேமாதிரி தான் காங்கிரஸ் எதிரி அப்படின்றார்.
ம்.
எப்படி பாஜக எப்படி எதிரியோ அதேமாதிரி தான் காங்கிரஸ் எதிரின்றார். அப்போது ஒரு விதமான அஜெண்டா, இவருடைய செயல்பாடுகள் பாஜகவுக்கு ஒரு விதத்தில் வந்து ஊக்கத்தை கொடுக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால தான் பாஜக வந்து இவர் மீது கை வைக்காம விட்டுட்டான். அவர் என்ன சொல்கிறாரு, அகிலேஷ் யாதவ் முதல்வராக இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் என்னால் உள்ளே வர முடியல, ஆனால் யோகி முதல்வராக இருக்கும்போது என்னால் உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே வந்து போக முடியுதுன்றாரு.
ம். asaduddin owaisi.
asaduddin owaisi சொல்கிறாரு, அகிலேஷ் யாதவ் இருக்கும்போது என்னால் உள்ளே வர முடியல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்னை துரத்தி விட்டாங்க.
ஆ. ம்.
ஆனால் இன்றைக்கி யோகி உள்ளே இது ஆண்டுட்டு இருக்கார், நான் உள்ளே வந்து போகிறேன் உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்றாரு. அப்போ இந்த செயல்பாடுகள், இந்த பேச்சுக்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு பலத்தை தருது, பலகீனத்தை கொடுக்கல.
ம்.
அது காங்கிரஸுக்கு பலகீனத்தை கொடுக்குது.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த முஸ்லீம் ஓட்டுகளை, காங்கிரஸுக்கு போகிற முஸ்லீம் ஓட்டுகளை பிரித்து இவர் வாங்கிறதுனால இவர் நிற்கிற பெரும்பாலான தொகுதிகளில் வந்து அதுதான் அப்படி தான் வெற்றி பெற்றுட்டு வருது.
ம்.
பாஜக அமோக வெற்றி, சொற்பமான வாக்குகள். இப்போ கடந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் நடந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 50 தொகுதிக்கு மேலே சொற்பமான வாக்குகள் வித்தியாசம் தான் ஆமாம், தோல்வியை வந்து தழுவுது.
5 லட்சம் வாக்கள் என்னமோ பெற்றாரு.
ஆனால் அதே நேரத்தில் வந்து asaduddin owaisi அந்த வாக்குகளை பெற்றிருக்காப்புல. asaduddin owaisi கட்சி அந்த வாக்குகளை பெற்று. சரி, இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க இவர் வந்து அப்படி இல்லை, முஸ்லீம்கள் எங்கே அதிகமாக இருக்காங்க அங்கே மட்டும்தான் இவர் கட்சி வச்சுருப்பார்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து இப்போ ஆந்திராவில் எப்படின்னா ஹைதராபாத் தவிர வேறு எங்கேயுமே கட்சி இல்லை, அவர் எங்கேயுமே எலெக்ஷன் நிற்க மாட்டார். நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம்.
ம்.
அப்போ ஆந்திராவில் வந்து ஹைதராபாத்தில் மட்டும்தான் முஸ்லீம்கள் இருக்காங்களா? விஜயவாடாவில் இல்லையா? நெல்லூரில் இல்லையா? இப்போ பறந்து விருந்து இருக்காங்க, அங்கெல்லாம் நிற்க மாட்டார். எங்கே பெரும்பான்மை இப்போ மகாராஷ்டிராவில் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் அதுதான் டார்கெட் பண்ணுவார். உத்தரப்பிரதேசில் பார்த்தீங்கன்னா அந்த லக்னோ அந்த சைடு அந்த முஸ்லீம்ஸ் அதிகமாக உள்ள பகுதியில் தான் இவர் டார்கெட் பண்ணுவார்.
ம்.
அப்போது இந்த செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு பாஜக ஆதரவாளர்னு சொல்லணும்னா கூட, ஆனால் இவருடைய செயல்பாடுகள் பாஜகவுக்கு ஒரு விதத்தில் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்குது. அதனால தான் இவர் வந்து இல்லைன்னு சொன்னால் அமலாக்கத்துறை எங்கெங்கே ரைடு விடுறோம், asaduddin owaisi வீட்டில் ரைடு விட மாட்டானா?
ம்.
ஒரு 10,000 கோடிக்கு மேலே சொத்து உள்ள ஒரு நபருக்கு சாதாரணமாக தானே இருக்கான், உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா உங்களை மாரி என்ன மாரி அவர் இல்லை asaduddin owaisi.
ஃப்ளைட்டில் தான், ஹெலிகாப்டர் தான் வருவார் பிரச்சாரத்துக்கே.
அதான் சொல்கிறேன், அப்படி வருவார். நானே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தடவை வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து இதுக்கு போயிருந்தேன். asaduddin owaisi சந்தித்து சிறைவாசி விடுதலை சம்மந்தமாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன் அவரை. asaduddin owaisi, அக்பருதீன் owaisi எல்லாமே இப்படி உட்காந்து ஃப்ரீயாக பேசினாங்க என்கிட்ட. பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ என்ன சொன்னார், நீங்கள் ஏன் வந்து எம்ஐஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணக்கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டார் என்கிட்ட. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இப்போ தான் சொல்கிறீங்க, நான் வேணால் தமிழ்நாட்டுக்கு போய் எங்கள் ஆஃபீஸ் பேரர் மாநில நிர்வாகிகிட்ட கலந்தாலோசிச்சு நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். எப்போ டேட்டுன்னா ஒரு மாதம் கழித்து வச்சுருக்கோம். யார் யார் சீஃப் கெஸ்ட்டாக வராங்கன்னா நீங்கள், அதேமாரி வந்து பத்ருதீன் சொல்லிட்டு அசாமில் இருக்க எம்பி, இன்னும் 2-3 பேர் மெயின் கெஸ்ட் ஆல் இண்டியா அளவில் வராங்க. சிறைவாசிகள் இஷ்யூவை வந்து பெரிய இஷ்யூவாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். பேசிக்கிட்டு வீடியோ எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, எல்லாமே எடுத்தாங்க. நாங்கள் பாட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்கோம். அந்த வேளை திடீர்னு ஒரு தம்பி வந்து நம்ம செங்கிஸ்கான் இறந்துட்டார். முன்னாடி ஐஎன்டிசியில் இருந்தார் செங்கிஸ்கான், அவர் இறந்துட்டார். அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, தனியாக இந்திய தேசிய லீக் கழிச்சிட்டு எம்ஐஎம்ஐ வந்து ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு முன் உதாரணம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. படிச்சுட்டு என்னங்க இது, ஃபோன் பண்ணி அவர் கேட்குறேன், என்னங்க இப்படி போட்டிருக்கீங்க, நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் போய் asaduddin owaisi வெப்சைட்டை பாருங்கன்றாங்க.
ம்.
எம்ஐஎம் வெப்சைட்டை பார்க்குறேன், அதில் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணி போட்டிருக்கு, Tamil Nadu INL party zone is dissolved then becoming MIM party Tada Rahim அப்படின்னு போட்டிருக்கு. எனக்கு மண்டை காஞ்சி போயிடுச்சு.
ம்.
ஃபோனை போட்டால் யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த வழக்கறிஞர் மூலமாக தான் அவர் சந்திச்சு, வழக்கறிஞருக்கு ஃபோனை போட்டு நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் சரியில்லை, உடனே ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ள ஆஃபீஸ் வேறு எல்லாம் என்ன ஆச்சுன்னா உட்காந்து சரி நம்ம பேசுவோமே, எம்ஐஎம்ஏ தமிழ்நாட்டில் கொண்டு வரதுக்கு உண்டான வழியை பார்ப்போமே சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் கொடுத்தோம். அவங்க ஒரு குரூப் வந்தானுங்க, பேசினாங்க. பேசி முடிஞ்சு கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தலைவராக, பட் நீங்கள் வந்து கமாண்ட் பண்ணுங்க, இந்த தலைவரை வேறு ஒரு ஆளை நியமிங்க அப்படின்னு.
ம். ம்.
என்னங்க இது புரியல, நீங்கள் கமாண்ட் பண்ணுன்னு சொல்கிறீங்க, தலைவர் வேறு ஆளுன்னு. இல்லை, இன்டெலிஜென்ஸ் வந்து உங்களை விரும்பலை. அது படம்
ம்.
கண்டம்னு
ம்.
இன்டெலிஜென்ஸுக்கு பயப்படுறேன்னு உங்கள்கிட்ட நான் என்னடா உறவு வச்சுக்கிறேன், போயிட்டே அப்படின்ட்டு. அப்போது இவங்க எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், இன்டெலிஜென்ஸுடைய ரிப்போர்ட்டை வச்சு தான் இவங்க வந்து ஒரு நியமனமே பண்ணுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இல்லை, இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு அகேன்ஸ்டாக பயங்கரமாக இருக்காங்க, பயங்கரமாக அகேன்ஸ்டாக இருக்காங்க, அதனால் எங்கள் அமைப்பு கெட்ட பேர் வரும். அப்போது இன்டெலிஜென்ஸ் போலீஸும் எதிராக தான் ஏன் இருப்பான்? உண்மையாக செயல்பட்டால் எதிராக தான் இருப்பான். என்ன சொல்கிறீங்க?
ம்.
அப்போ இவங்க எந்த நிலைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டது. அப்போ அசாதுதீன் ஓவைசியும் அக்பருதீன் ஓவைசியும் நான் புரிஞ்சுக்கிட்டது. ஆனால் நான் வந்து அப்படிங்களா அப்படின்னு சிரிச்சுட்டு கை கொடுத்துட்டு வரேங்க thanks அப்படின்னு சொல்லிட்டு வரல, வச்சு செஞ்சுட்டு வந்தேன் நான்.
ம். ம்.
அதே ஹைதராபாத்தில் உட்காந்துட்டு இப்படி தான் நேருக்கு நேரம் உட்காந்துட்டு நீ என்ன பிடிங்கிட்டேன்னு கேட்டுட்டு தான் வந்தேன் நான்.
ம். ம்.
என்ன பிடிங்கிட்டேன்? ஏதோ ஒரு பாஷன் பெரிய பேச்சு பண்ணி பேச்சு ஒரு மேடை பேச்சு பேசிட்டு இருந்தேன்னா ஒட்டுமொத்தம் பக்கம் இதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
ம்.
போய் போய் ஒரு இன்டெலிஜென்ஸுக்கு பயப்படுற நீ, அப்போ உன்னால் என்ன தலைமையை இந்த தமிழ் இந்தியாவில் கொண்டு போக முடியும்? உன்னை நம்பி அப்பாவி இளைஞர்கள் நாசமாக வரான் அப்படின்னு கத்திட்டு நான் பாட்டுக்கு இடத்த காலி பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அதுலேருந்து தான் நமக்கு அவங்களுக்கு உறவு இல்லை. பட் இந்த செயல்பாடுகள் இருக்குது இல்லையா, இப்போ ஓவராலாக நான் வந்து அவங்க பாஜகவுக்கு ஆதரவானுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு கால் இல்லைன்னா நம்ம இறைவன்கிட்ட அந்த பாவத்துக்கு ஆளாகிடும்.
ம். ம்.
ஆனால் இவர்களுடைய செயல்கள் எல்லாம் பிஜேபிக்கு பலனாக இருக்குது.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரஸை கண்டிச்சிருந்தோன்னா அசோசியேஷன் நம்ம ஏற்றுட்டு இருக்கலாம். காங்கிரஸ் எதிர்கட்சி ஆனதுக்கப்புறம் காங்கிரஸை கண்டிக்கிறேன்னு சொன்னால் இது அயோக்கியத்தனமாக இல்லையா?
ம்.
இப்போ காங்கிரஸினுடைய நிலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது கண்டிக்கிறதுக்கு.
ம். இப்போ அசதுதீன் ஓவைசிக்கு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இந்த வேலூர் இந்த மாதிரியான பகுதிகள்லாம் சின்ன சின்ன சின்ன
இங்கே தமிழ்நாட்டில் ஜீரோ, தமிழ்நாட்டில் ஜீரோ.
வட இந்தியாக்கள்ல
வட இந்தியாக்களில் வந்து என்னென்னா இவருடைய அந்த பேச்சு இருக்குது இல்லையா, மீடியா வந்து அவரை வந்து கொஞ்சம் ப்ரொபகண்டா பண்ணுறான். அதுவும் நீங்கள் வேணால் பாருங்கள், ஆஜ் தக்கு, டைம்ஸ் now எல்லாம் பிஜேபி மீடியா தான் அவரை வந்து ப்ரொமோட் பண்ணுவான் ஃபுல்லாக.
ம்.
பிஜேபி மீடியா நீங்கள் ஒரு எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் அவரை தான் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ, அவருடைய இது அது வந்து மக்கள் மத்தியில் வந்து வட இந்தியாவில் வந்து ஒரு சரியான இஸ்லாமிய லீடர்கள் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வந்து வட இந்தியாவில் இல்லை. பட் இல்லாத ஊர், அதாவது மூக்கே இல்லாத ஊருக்கு அரைமூக்கம் ராஜான்ற மாதிரி இப்போ அவர் ராஜா மாதிரி உலாவுறாரு.
ம். ம்.
அது என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் அந்த மகாராஷ்டிரா, பீகார் இந்த மாதிரி இவர் போய் இப்போ சமீபத்தில் வந்து என்னது மத்திய பிரதேச எலெக்ஷன் நின்று இவர் போய் எலெக்ஷன் நிற்க வேண்டியது தானே? அங்கே முஸ்லீம் ஓட்டு இல்லையா? இருக்கு இல்லையா?
ம்.
புரியுதுங்களா? காங்கிரஸ் எங்கெங்கே மெஜாரிட்டியாக இருக்கோ அங்கே தான் போவார் இவர்.
ம்.
காங்கிரஸ் எதிர்கட்சியாக பாஜக காங்கிரஸ் டஃப்பு காட்ட காட்டக்கருன்னுவாங்க ஹிந்தியில். அந்த மாதிரி இடத்துல இவர் உள்ளே விட்டுருவாங்க, இவர் விளையாடுவார்.
ம். சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பகல்காம் தாக்குதல் நடக்குது. இப்போது சிந்து நதியை வந்து நாங்கள் நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்க சிந்து நதியை நிப்பாட்டுன்னு சொல்கிறதெல்லாம் அரசியல் தாங்க. சிந்து நதியை நிப்பாட்டுறதுக்கு என்ன இதுவாங்க?
ம்.
எப்படி நிப்பாட்டாங்களா இந்தியா?
ம்.
நிப்பாட்ட முடியுமா? நிப்பாட்டணும்னு இன்றைக்கி நினச்சா கூட இன்னும் 25 வருஷம் அவங்க முழுமையாக நிப்பாட்டுறதுக்கு. அதுக்கு உண்டான வரைவு திட்டம் இந்தியாக்கிட்ட எதுவுமே இல்லை, இது வரையும் போடல சிந்து நதியை.
ம்.
ஏன்னா அந்த நதியை நிறுத்தி அந்த தண்ணியை வந்து தடை வச்சுன்னா அந்த தண்ணி இங்கே இதாகுமா இல்லையா? வெள்ளப்பெருக்கு வருமா இல்லையா இந்த பகுதியில்?
ம்.
அதுக்குண்டான இது கட்டணுமா இல்லையா? அணைகளை கட்டணுமா இல்லையா? அப்போ அதை இன்றைக்கி நினச்சாலும் 20-25 வருஷம் ஆகும் நிறுத்துறதுக்கு, முழுக்க நிறுத்தணும்னா. அப்படி நிறுத்திட்டு அந்த தண்ணியை இங்கே வந்து எப்போவுமே வந்து ஒரு தண்ணியை நிறுத்தணும்னா அந்த தண்ணியை இப்படி திருப்பி விடுறதுக்கு எங்கே திருப்பி விடுவீங்க?
ம். ம்.
அதுக்குண்டான திட்டங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூரி சங்கராச்சாரியார் சொல்கிறாரு.
ம்.
இதெல்லாம் பாஷன்னா வெறும் டைலாக் விட்டுட்டே இருக்கார் மோடின்றார்.
இல்ல இல்ல அதான் சரிங்க. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த தாக்குதலில் ஒரு பக்கம் இஸ்லாமியர் ஒருவரும் மற்ற பலருமே இந்து சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இறந்து போயிருக்காங்க, மனிதர்கள் அப்படின்னே பார்ப்போம். இல்லை, இதில் வந்து ஒரு மதம் சார்ந்து நடந்திருக்கதா ஒரு பார்வையும் வைக்கப்படுது. இப்போ இதில் வந்து ஒரு பாகிஸ்தான் தான் இதை செஞ்சுருக்கிறாங்க, பாகிஸ்தானியர்கள் இதை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருதுங்கல்ல. உண்மையாகவே இந்த தாக்குதல் செஞ்சது பாகிஸ்தானா, அவங்க பொறுப்பேற்றுகிறதா வந்த செய்திகளும் வரதா பார்க்குறோம்.
இல்லை, பாகிஸ்தான் தான் இதை செஞ்சாங்கன்னு சொன்னால், அப்போ பாகிஸ்தான் செய்கிறாங்கன்னா அப்போ பார்டர் அவ்வளோ வீக்காக இருக்கா மோடி ஆட்சியில்?
ம்.
கேட்குறேன் உங்கள்கிட்ட. அவங்க சர்வசாதாரணமாக வந்து இல்லை, சர்வசாதாரணமாக அவங்க வந்து
சரி, நீங்கள் சொல்ல வர்றது சரிதான். அந்த ஒரு ஆங்கிள் சரிதானே. பாதுகாப்பு ஒரு இந்தியா போன்ற ஒரு பெருநிலம், ஒரு பெரிய நிலங்கள்ல இங்கே வந்து ஏதோ ஒரு இவங்களுடைய கவனக்குறைவாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் இந்த தாக்குதல் நடத்துறது பாகிஸ்தான் தானா?
அதை தான் சொல்கிறேன், பாகிஸ்தான் தான் நடத்துதுன்னா இப்போ பாகிஸ்தானுக்கும் வந்து பாகிஸ்தான்லேருந்து சதி பண்ணி ஆலோசனையோடு இங்கே வந்து தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு பார்டர் ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையான்ற நான் நாசர்கிட்ட. இல்லை வானத்திலேருந்து குதிக்கணுமா இல்லையா? அவங்க தேவதூதர்களை வானத்திலேருந்து குதிக்கிறதுக்கு டோட்டலாக இந்த மாதிரி வந்து அரசியல் பேச்சை தான் பார்க்குறேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த செயலை கொடும் செயலை யார் செய்யலாம் அவங்கள வன்மையை கண்டிக்கிறேன், அது வேறு விஷயம்.
என்ன பார்க்க முடியுதுன்னா, வெளியில சில பேர்கிட்ட இது குறித்து இந்த விஷயங்களை பேசும்போது முஸ்லீம்னா நீங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் பேசுவீங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அதை நீங்கள் எதிர்கொண்டீங்களா?
ஏங்க நான் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இந்த குற்றச்சாட்டு யார் செஞ்சாலும் இந்த கொடுமையான குற்றச்சாட்டை அவன் மன்னிக்கக்கூடிய மனுஷனால் அவனுக்கு தண்டனையில் கடுமையான தண்டனை வழங்கணுன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம்.
புரியுதுங்களா? அதே நேரத்தில் இதுக்கு பாகிஸ்தானை திட்டுங்க பாகிஸ்தானை திட்டுங்கன்னு என்னை திணிக்கிறீங்களே, ஏன் திணிக்கிறீங்க? அதான் நான் கேள்வி கேட்குறேன். அப்படி நான் பாகிஸ்தானை திட்டலைன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி ஏன் என்னை மாற்றுறீங்க?
ம்.
நான் பாகிஸ்தான் ஆதரவாளரா?
ஏன் என்னை வந்து தாடி தொப்பி முஸ்லீம் பேர் இருக்கிறதுனால என்னை பாகிஸ்தான் ஆதரவு வர என்னையே வலுக்கட்டாமல் பிடிச்சி போய் தள்ளுறீங்க? எப்படின்னா திமுக எதிர்த்தாவே பாஜக ஆளுன்னு சொல்லுவாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதேமாதிரி நான் வந்து பாகிஸ்தானை திட்டணும் இல்லைன்னா பாகிஸ்தான் ஆளுன்னு சொன்னால் எந்த வகையில் நியாயன்றது?
ம்.
இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் தொடுக்கணும், போர் தொடுக்காதீங்க, பாகிஸ்தானுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி நான் கோஷம் போட்டேன்னா பாகிஸ்தான் ஆதரவாக இருந்தேன். பாகிஸ்தானுக்கு போர் தொடுங்கன்ற நான் தான் உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு ஏன் புச்சாண்டி காட்டிகிட்டே இருக்கீங்க?
ம்.
போர் தொடுங்க,
ம்.
ஒரு முடிவு வரட்டும்.
இந்த பொறுப்பேற்றுக்கிட்டதா அவர் அமித் பேச்சு.
நீங்கள் உலக அளவே அரசியல் பாருங்கள் சார். இனி பாகிஸ்தானில் என்ன நடந்தாலும் இந்தியாவை காரணம் சொல்லி அவன் தப்பிக்கிறான்.
ம். ம்.
இன்றைக்கி இந்தியாவில் என்ன நடந்தாலும் பாகிஸ்தானை காரணம் சொல்லி இந்தியா தப்பிக்கிறான். இதுதான் என்னுடைய பார்வையாக.
சரிங்கண்ணா. இப்போ பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள், தொடர்ந்து பேசக்கூடியவர்களில் என்னென்ன நிலைகளை என்னென்ன கோணங்களில் பார்க்கணும், உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத தெளிவுபடுத்துறீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.